Your honour, சாட்சிகள் அத்தனையும் எனது கட்சிக்காரருக்கு சாதகமாகவே அமைந்திருக்கிறது. விசாரிக்கப்பட்ட எதிர்த்தரப்பு சாட்சியினர் ஒருவராவது எனது கட்சிக்காரர் தான் இந்த கொலையை செய்திருக்கிறார் என்று நிரூபிக்க தகுந்த ஆதாரங்களை கூறவில்லை. எனவே வெறும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டிருக்கும் எனது கட்சிக்காரரை நிரபராதி என்று தீர்ப்பளித்து விடுதலை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல இல்ல, எங்க அம்மா பொய் சொல்றாங்க, அவன் தான் கொலை செஞ்சான். குற்றம் சாட்டப்பட்டுள்ள அவன் நேத்து நைட் எங்க அம்மா கிட்ட வந்து நிறைய காசு கொடுத்தான். சாட்சிகளை மாத்திட்டு தான் சொன்னா, மாத்திட்டாங்க. அது இந்த காதால இந்த ரெண்டு காதால கேட்டேன். அதனால அவன் தான் இந்த கொலையை செஞ்சான்னு தீர்ப்பளிக்குமாறு கனம் கோச்சார் அவர்களை கேட்டுக் கொள்கிறேன்.
Shut up.
ஏன் இன்னைக்கு கேஸ் எல்லாம் ஒண்ணும் இல்ல, சினிமா கூட்டு போறேன்னு போய் சொன்னல. மாட்டுப்பா, நல்ல மாட்டு.
போடி.
மாட்டேன். என்ன பண்ணுவ?
Order order. Missus Vidya Rajagopal, உங்க பொண்ணு உங்களால கண்டிச்சு வளர்க்க முடியலையா? இது என்ன கிரிமினல் கேஸ் நடக்கிற கோர்ட்டா இல்ல உங்க வீட்டுல டென்னிஸ் ஆடுற கோர்ட்டா? ரெண்டு பேரும் விளையாடிக்கிட்டு இருக்கீங்க. உங்களையும் உங்க பொண்ணை இதுவரைக்கும் நிறைய தடவை வார்ன் பண்ணிட்டேன். This is the last warning. இன்னொரு தடவை இப்படி நடந்தது சிவியர் ஆக்ஷன் எடுக்க வேண்டி வரும். ஜாகிரதை.
Sorry your honour.
Judgment reserved.
என் கோர்ட்டையும் டென்னிஸ் கோர்ட்டுன்னு நினைச்சிட்டு இருக்கா இவ. வர வர இவாட்டம் ரொம்ப ஜாஸ்தியா போச்சு.
Love one, always one. ஆமா, பெரிய advice.
ஓ, அம்மு ஆடுனது ഇന്ന് ഞാൻ ஸ்டில் எடுத்து அசத்தும்.
Thanks for your life yeah. சரி, ஒழுங்கா விளையாடு. போட, கம் ஆன்.
வர வர ஒரு எல்லையே இல்லாம போச்சு இவளுக்கு.
ஏ எல்லைக்குள்ளார நின்னு தான் ஆடுறாங்க.
பா, குட் ஷாட்.
ஸ்டூபிட். அப்பா இல்லாத பொண்ணுன்னு செல்லம் கொடுத்து வளர்த்தா வர வர எதுல விளையாடுறது விவசாயம் இல்லாம போச்சு.
ஏமா செட்டில் காக்குல தானே விளையாடுறீங்க?
ஏன் அங்கிள் இன்னைக்கு அவங்க கண்ணாடி போடலையாமா? யோ, நீ வேற குறுக்கு குறுக்க வந்துட்டு போய.
வாய பாரு, எப்ப பார்த்தாலும் அவளுக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருங்க.
சரி,
யோ, அவங்க அம்மா உனக்கு வீட மட்டும் தான் வாடகை கூட்டிருக்காங்க. இப்படிமா வாடகை கூட்டிருக்காங்க? என்னமோ இஷ்டத்துக்கு போந்து விளையாடுறியே. லாங்களா அச்சே என்று
ഞാൻ കുറച്ച് വ്യത്യാസമാണവൻ. கலா அம்சத்தை கலாநயத்தோடு பாக்குறவங்க கலங்கி போய் நிக்கிற மாதிரி ஸ்டில் எடுக்கிறதே என் ஜோலி. കുറച്ച് மாறி நிக்கி சேச்சி.
சீச்சியா
അതെ, சாரி மேடம்.
மேடமா
പിന്നെ
நல்ல வேலை பாட்டின்னு சொல்ல மாட்டானே, அது வரைக்கும் சந்தோஷப்படு.
Thank you சேட்டா. ஒரு ஸ்டில் ப்ளீஸ்.
போடா
இது
போடான்னு சொன்னேன்.
ஓகே.
சின்ன பொண்ணா லட்சணமா இருக்கணும்னா இப்படி மாடர்ன் ட்ரெஸ்ல தான் இருக்கணும்.
Thank you uncle.
இப்படி முழுசா போத்திட்டு இருந்தா இந்த காலத்துல எவன் உன்னை பாப்பான்?
எதுக்கு பார்க்கணும்? பொம்பளைங்கன்னா இப்படிதான் இருக்கணும்.
Thank you aunty.
என்ன thank you ஆட்டி, நடை கட்ட வீட்டுக்கு போலாம்.
பையே ஓய், என்ன பை? என்ன போயிடுவேன்? நான் போயிடுவேன்.
ஏய்
என்னடி மிரட்டுற? கொன்னுடுவேன்.
ஷோ,
அங்கிள், அவ வரமாட்டா, நீங்க போ.
Okay okay.
நீ போ.
ஏய், எங்க ஓடுற? ஓடி ஓடி.
வளர்த்தா உன் பொண்ணு மாதிரி வளர்த்து வைக்கணும். நானும் பொண்ணை வளர்த்து வச்சிருக்கிறேன்.
என்னத்த வளர்த்து வச்சிருக்கிற? எனக்கு என்னமோ பயமா இருக்கு.
ஏன்?
எப்ப பார்த்தாலும் சிரிப்பு, ஆம்பளைங்களை மாதிரி மத்தவங்களை பார்த்து கேலி பண்றது, கிண்டல் பண்றது, எங்க போய் முடிய போதோ தெரியல.
உன் பொண்ணை நினைச்சு நீ வருத்தப்படுற, என் பொண்ணை நினைச்சு நான் வருத்தப்படுறேன். பொண்ணுகளை மாத்திக்கலாமா? வேணாம், வர நாளைக்கு பொண்ண ஆ சரி.
அனுப்பி வைக்கிறேன்னா. இந்த மாதிரி தெருவுக்கு ஒரு அப்பா இருந்தா போதும்.
இன்னைக்கு எந்த லூசு கூட மாட்டு போதோ தெரியல. மாட்டா சட்னி தான். ஏன்டி தினமும் இப்படி பண்றீங்க? ரொம்ப மோசம்பா. ஏய், அதான் உன் ஆள் வராண்டி.
இரு இரு வரேன்.
வேடிக்கை பாரு. வேணாண்டி.
டேய் மாதவ, நேத்து லவ் லெட்டர் கொடுத்தனே, எங்கடா ஒண்ணும் பதிலே காணோம்?
ஐயோ, நேக்கு பயமா இருக்கு, யாராவது பாத்திர போறா, செத்த தள்ளுங்கோ.
ஏய் லட்சுமி, லட்சுமி சைக்கிள்ல யாரு பாரு.
ம், முன்னெல்லாம் நம்ம மரத்துல நின்னு பொண்ணுங்களை கிண்டல் பண்ணுவோம். இப்ப அதுங்க நின்னு ஆம்பளைங்களை கிண்டல் பண்ணுது. காலம் மாறி போச்சுடா டேய்.
எப்படி?
குட். உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? என்ன என்ன வேற வேலையே இல்லைன்னு? ஆ, அப்படிதான்.
குட் மார்னிங் அக்கா.
டேய்,
என்னக்கா?
உன்னை அக்கான்னு சொல்ல வேணாம்னு சொன்னேன்ல. என்னடா?
இனிமே நீ எனக்கு அக்காவே இல்ல.
பையன் ரொம்ப உஷார்தான்.
Hi Ammu.
Hi Raja.
Good morning.
Morning.
ஒரு சின்ன ஹெல்ப் பண்றியா?
ஓயா.
நாங்கெல்லாம் சினிமாக்கு போறோம், எங்களுக்கு கொஞ்சம் அட்டெண்டன்ஸ் கொடுத்துறேன்.
ஏய் ராஜா, நான் விளையாடுறியா? நீ பாட்டுக்கு டெய்லி ஊரை சுத்துவ, உனக்காக நாங்க ப்ராக்ஸி கொடுக்கணுமா? இதெல்லாம் எங்க கிட்ட வச்சுக்காத. அப்புறம் நாங்க மாட்டிக்கிட்டா நீ தான் பிரின்சிபல் ரூம்ல வந்து நிக்க போறியா? ஐயா மூஞ்ச பாரு. ஏ Anju, அஞ்சாதடி, பாவம் சின்ன பசங்க படத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க, போயிட்டு வரட்டுமே. இந்த வயசுல தானடி என்ஜாய் பண்ண முடியும். ராஜா நீ போயிட்டு வா, நான் அட்டெண்டன்ஸ் கொடுக்குறேன்.
Thank you டா.
ஆமா, எந்த படத்துக்கு போற?
ப்ராஜெக்ட்.
ராஜேவா? ஐயோ, நானும் ஒரு வாரமா அந்த படத்துக்கு தான் போகணும் எங்க அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன், கூட்டிட்டே போக மாட்டேங்கிறாங்க. ராஜா ராஜா நானும் வரட்டுமா ப்ளீஸ்?
ஓகே போலாம். ஐயோ, அட்டெண்டன்ஸ் யார் கொடுக்குறது?
ஆமா சுமதி, நீ எனக்கு அட்டெண்டன்ஸ் கொடுத்துரு. Okay bye.
ஐயோ, நாங்க என்ன படத்துக்கு வருவோம்.
அப்ப அட்டெண்டன்ஸ்?
இவ எப்போ இப்படித்தான் சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்கிறோம். ரொம்ப Anju, நீயும் படத்துக்கு வரியா? முடியாது, இன்னைக்கு சயின்ஸ் கிளாஸ்ல முக்கியமான போர்ஷன் இருக்கு. வெரி குட், அப்ப நீ அட்டெண்டன்ஸ் கொடு. நான் நீ குடுக்கற. மீனா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு. நான் பாய். போமா போ, உனக்கு செகண்ட் ஹாஃப்ல இருக்கு.
Sit down, sit down. Kabali.
Yes sir.
Anand.
Yes sir.
Little Anand.
Yes sir.
Eh?
நான் இங்க இருக்கேன் sir.
Anju.
Yes sir.
Krishnaveni.
ஏய் குட்ரி, நீ சொல்லு. ஏய் குட்ரி நான்.
Krishnaveni.
Yes sir.
Bharat.
Yes sir.
Chandran.
Yes sir.
என்னது இது, எல்லாம் தியேட்டர் பேரா இருக்கு. Indira, Kasi, Nagesh, Devi, Shanthi, Ram, Rajendra.
Scoundrel! ஏண்டா காலேஜ் கட் பண்ணிட்டு வந்து படம் பார்த்தா நாங்கெல்லாம் பொறுக்கிங்க, கால் கேர்ள்ஸ், ப்ராஸ்டிடியூட்ஸ் நினைச்சுக்கிட்டியா? என்னமோ பின்னாடி உட்கார்ந்து சீன்ற. மைண்ட் you, கொன்னு போட்டுருவேன் ராஸ்கல். எல்லாரும் உட்காருங்க.
உக்காருங்க உக்காருங்க.
மூஞ்சி அப்படியே பேத்துருவேன். பொறுக்கி அலையறானுங்க. Movie so interesting no? அப்புறம்
ஐஸ்கிரீம் சாப்பிட்றியா?
ஓ யா, சோக்கோபா.
ஆ, என்ன ஐஸ்கிரீம்? ஓகே தம்பி, சாக்கோபார் இருக்கா?
ஆ இருக்கு சார்.
ஒரு சாக்கோபார் கொடு. நீ நீ
வெண்ணிலா,
பிஸ்தா, வெண்ணிலா, பிஸ்தா.
நீ உனக்கு உனக்கு ஆ தம்பி, மூணு வெண்ணிலா, ரெண்டு பிஸ்தா, ஒரு ஸ்ட்ராபெரி.
ஸ்ட்ராபெரி.
ஆ, முதல்ல சாக்கோபாரை கொடு.
ஒண்ணுதான் சார் இருந்துச்சு, இப்பதான் அந்த குழந்தை கொடுத்து விட்டேன்.
முதல்ல யார் அவங்ககிட்ட கேட்டது?
நீங்க தான் சார் கேட்டீங்க.
அப்புறம் ஏன் அங்க கொடுத்த?
சின்ன குழந்தை சார்.
அப்ப இவங்க எல்லாம் வயசானவங்களா?
வேற ஏதாவது வாங்கிக்கோங்களா சார்?
டேய், அவ இஷ்டப்பட்டு கேட்டா நான் முதல்லயே சொல்லிட்டேன். அப்புறம் எப்பறம் இன்னொருத்தர் கொடுப்பேன்?
யோ சும்மா மிரட்டாதியா. ஒன்னே ஒண்ணுதான் இருந்தது, குழந்தை கொடுத்தாச்சு. வேணா அங்க போய் வாங்கிக்கோ. குழந்தை வச்சு தானே. ஆ அடுத்து அடுத்து.
Yeah, you're right.
ஏய் ராஜா, ஏன் இப்படி சைக்காட்ரிக் பேஷண்ட் மாதிரி நடந்துக்கிற? உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
நமக்கு இல்லனா அது வேற யாருக்குமே இல்ல.
ஓ, அசலைட் உண்டு. ஓகே.